வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிறது என்னன்னா திராட்சை கவாத்து எப்படி அடிக்கணுங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் கவாத்து அடிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே மற்ற கொடி போல் தளப்புகள் வந்து சீசன் வராது. இங்கே கவாத்து அடித்தா மட்டும்தான் புது தளப்பு, அதாவது புது கிளை வந்து அதுலேருந்து பூக்கள் வரும். அந்த பூக்கள் தான் பிஞ்சுகளாகி அடுத்து பழங்களாகும். எனவே தான் இந்த திராட்சை கொடியில் கவாத்துங்கிறது முதல் படி. அப்படி கவாத்து அடிக்கணும்னா சில விஷயங்கள் நம்ம கவனிக்கணும். எப்போவுமே பழ வெட்டுக்கள் முடிந்த பிறகு, அதாவது முழுமையாக பழத்தை வெட்டி முடித்த பின்பு குறைஞ்சபட்சம் பத்து நாட்களாவது வெறும் பந்தலாக விட வேண்டும். அதாவது கவாத்து அடிக்கக்கூடாது. ஏன்னா அப்போ தான் அந்த குச்சிகள் கொஞ்சம் விளைஞ்சு காத்தோட்டங்களாகி கருவேற்றம், அதாவது சீசன் போடுவதற்கான நல்ல நிலைமைக்கு அந்த குச்சிகள் வரும். அதன் பின்பு தான் கவாத்துகள் நம்ம அடிக்க வேண்டும். அப்படி கவாத்துகள் அடிக்கும்போது நல்ல குச்சிகள் பார்த்து நல்ல முத்துக்கள் அதை பார்த்து அடிக்க வேண்டும். அதில் பல விதங்கள் உள்ளது. அப்படி நம்ம நல்ல குச்சிகளை பார்த்து தான் நம்ம கவாத்து அடிக்கணும். அந்த குச்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சிவப்பு கலர் கலந்த ஒரு க சிவப்பு கலர் கலந்த காப்பி கலராக இருக்கும். அந்த மாதிரி குச்சி பார்த்து நம்ம கவாத்து அடிக்கணும். பச்சை கலரில் அந்த மாதிரி கவாத்து அடிக்கக்கூடாது. அப்படி அடித்தா அது நூறு சதவீதம் சீசன் போடுவதற்கான அறிகுறிகள் வராது. அப்படியே வந்தாலும் அது முழு பலனை தராது. எனவே தான் நல்ல முழுமையான விளைஞ்ச குச்சியை பார்த்து நம்ம கவாத்து அடிக்கணும். அப்படி அடிக்கும்போது தான் நமக்கு அடுத்து புது கிளைகள் வந்து அந்த கிளைகளிலிருந்து சீசன் போடும். அந்த சீசன் தான் அடுத்து நம்ம நல்லபடியாக வளர்த்து பழமாக்க முடியும். அதுக்கு பல வழிகளெல்லாம் இருக்குது. அதில் சில குறிப்புகளையும் நான் தரேன். அதே போல் கவாத்து அடிக்கும்போது சில தவறுகளையும் நம்ம செய்வோம். அப்படி என்னென்ன தவறு செய்யக்கூடாதுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ முதல்ல ஒரு த முதல் தவறு, எப்பவுமே பச்சை குச்சியில் அடிக்கக்கூடாது. நான் தான் சொன்னேன்ல, விளைஞ்ச குச்சியில் தான் அடிக்கணும். தான் இது போல் பச்சை குச்சியில் அடிக்கக்கூடாது, முதல் தவறு. ரெண்டாவது, முத்துக்கள் இல்லாமல் சிலது உடஞ்சி போய் இருக்கும், அதாவது முத்து அழிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இடத்துலையும் நம்ம கவாத்து அடிக்கக்கூடாது. மூணாவது தவறு, சில இடங்களில் வெறும் குச்சி, அதாவது வெறும் குச்சியாக தான் இருக்கும். அந்த இடத்துலையும் முத்து இருக்காது. அதனால் அங்கேயும் அடிக்கக்கூடாது. இந்த இந்த மாதிரி தான் அந்த மாதிரி இடத்துல அடிக்கக்கூடாது. மூணாவது தவறு அது.
அதே மாதிரி பின்னாடியும் அது போல தான் இருக்கும், முத்துக்கள் இல்லாமல் இருக்கும் கிளைகள், பக்க கிளைகள் அது அதுலேயும் நம்ம கவாத்து அடிக்கக்கூடாது. இதையெல்லாம் நம்ம முதல்ல தவிர்க்கணும் கவாத்தில்.
ஏர்ல
இது போல் நம்ம சிறு சிறு தவறுகளை நம்ம தவிர்த்து ஆகணும். அடுத்து மூணாவது, இது விளைஞ்ச குச்சி தான். ஆனால் நம்ம எப்பவுமே அந்த முத்துலேருந்து ரொம்ப தூரத்தில் நம்ம வெட்டக்கூடாது. அதாவது இப்போ பாருங்கள், அந்த முத்துலேருந்து எவ்வளோ தூரத்தில் வெட்டுறோம் பாருங்கள். இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. இது மாதிரி வெட்டுனா அந்த முத்து விளையிறதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். இது போல தான் பக்கத்தில் வெட்டணும். நம்ம அந்த முத்து பக்கத்தில் வெட்டணும். அந்த முத்து நல்லா இருக்கணும்னு படத்தில் பாருங்கள். அப்போ தான் நல்ல முழுமையான நல்ல தளப்பு வரும். சீசனும் அடுத்து நல்லபடியாக போடும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, முத்து நல்லா இருக்கா? இப்படித்தான் இருக்கணும். அப்போ தான் இது நல்ல குச்சி.
அப்புறம் சொல்லு லீலா, கேசட்ல பார்த்த அந்த பொண்ணை பத்தி கேட்டியா?
இது தான் அடுத்தடுத்து நல்ல சீசனுக்கு கொடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு முன்னாடி வரும். அடுத்து உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ அதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அதற்கான சந்தேகத்தை நான் தீர்க்கிறதுக்கு அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுகிறேன். ம் மறக்காமல் உங்கள் விவசாய நண்பர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் வளர்கிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். நன்றி.
சபாபதி எதுக்கு நல்லா இருக்கேன். இந்த சபாபதி தனியா விட்டு போனா அவனை யார் பாத்துக்கிறது? ஸோ கிரேட் வச்சுக்கிட்டாலும் ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு எட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய். ஸோ போறதுக்கு பன்னெண்டாயிரம், வரத்துக்கு பன்னெண்டாயிரம், மொத்தம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஏர் டிக்கெட்டுக்கு மட்டும்.
நல்லா கமலே.
அப்புறம் அங்கே போய் இந்த ஹோட்டல் செலவு அது இதெல்லாம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வராது கண்டிப்பா. ம் ஸோ ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாய் மூணு நாளைக்கு இருக்கட்டுமே. என்ன இப்போ?
இந்த பாருங்க, விளையாடுறீங்களா? மூணு நாளைக்கு போய் ஊரு சுத்துறதுக்கு முப்பத்தையாயிரம் ரூபாவா? ஒண்ணும் வேண்டாம்.